வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ரோட்லேருந்து அந்த மூலிகை பண்ணை ஆர்ச்சிலேருந்து சாரதா நகர்னு ஒரு ஏரியா வருங்க. அங்கேருந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு மூணு கிலோமீட்டரில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி ஃபுல் பிளாட்டில் ஒரு மேற்கு திசை பிளாட்டை பார்த்த மனையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூறு சதுரடம், ஒரு பதினாறு ஸ்கொ பதினாறு சதுரம் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு பொது வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. விலை வந்து ஒரு எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு மூணு பெட்ரூம் உள்ள வீடுங்க. நல்லா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் ரோடுங்க. இந்த ஒரு கார் நிற்கிது, பக்கத்தில் ஒரு கார் போகலாங்க, அந்தளவுக்கு கேப் இருக்குது. நல்லா கார் பார்க்கிங், பெரிய ஒரு இனோவா கிறிஸ்டாவே நிப்பாட்டலாங்க. ஃப்ரண்டில் நீங்கள் கார்டனிங்லாம் போட்டுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஏற்ற இடங்க. வீட்டுக்குள்ளே பார்ப்போம். கார் பார்க்கிங் செப்பரேட்டாக இருக்குங்க. நீங்கள் இங்கே ஒரு set out area. Hall size எவ்வளோ வருது?
ஹால் சைஸ் வந்து பதினஞ்சுக்கு பதினெட்டு.
ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுக்கு பதினெட்டுங்க. இந்த ரூம் சைஸ் தலர்
பத்துக்கு பதினாலு.
இது வந்து பத்துக்கு பதினாலுங்க.
பெட்ரூம்
அட்டாச்சு டாய்லெட்டோட இருக்குது.
பெட்ரூமு
இது வந்து பத்துக்கு பன்னெண்டுங்க. இது அட்டாச்சு டாய்லெட்டு தான். பெரிய கிச்சன். இது எவ்வளோ தொடருது?
அது பதினஞ்சுக்கு பத்து.
இது ஒரு பதினஞ்சுக்கு பத்துங்க. மொத்தம் ஒரு மூணு பெட்ரூம் இருக்குங்க. இது வந்து கொல்லைப்புறங்க. இங்கே ஒரு சேஃப்டி டோர் கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி ஒரு காமன் டாய்லெட் ஒன்று இருக்குங்க. நிறைய வீடுகளும் நிறையா இருக்குது. ஒரு இண்டியன் டாய்லெட்டுங்க. ஃபுல் பிளாட்டில் வந்து இடம் வேணும்னு கேட்குறவங்களுக்கு வந்து இது ஒரு ஏற்ற இடங்க. விலை எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, வீட்டை நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.